Hi friends, welcome to gramathu ponnu priya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ காலையில் ஒரு 10-11 மணிக்கு மேலே எடுத்துகிட்டு இருக்கேன். வீட்டு வேலை, கட்டித்தர வேலைன்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ரோடு இருக்குங்க. அதில் வந்து இந்த கிண்ணி கோழி, வாத்து எல்லாமே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. எனக்கு வாத்து வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து தண்ணி கொஞ்சம் என்ன பார்த்தாலும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணியில் வந்து வாத்து வாங்கி வேணும்னு ரொம்ப ஆசைங்க. அதனால் ஒரு 2 வாத்து வந்து வாங்கி விட்டுருந்தோம். சின்ன வாத்து தாங்க, ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதத்துக்குள்ளே இருக்கிற வாத்து குஞ்சு தான் 2 வந்து வாங்கி விட்டுருந்தோம். அதை தண்ணியில் பார்த்ததும் ரொம்ப அழகாக விளாண்டுட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதை வாங்கி விட்டதுக்கப்புறம் கடலப்பருப்பு காட்டுக்கு போடுறதுக்கு வாங்குறதுக்காக கொங்கணம் வர போகலான்னு சொல்லி மாமா சொன்னாங்க. சரி, நானும் கிளம்பிட்டேங்க. மாமாவும் ரெடி ஆகிட்டு 2 பேரும் சேர்ந்து பருப்பு வாங்குறதுக்காக மில்லுக்கு வந்து போயாச்சுங்க. அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ரகம் வச்சுருந்தாங்க. அத்தனை கடலப்பருப்புலாம் நாம் எந்த ரகம் வாங்குறதுனே தெரியல. ஏன்னா நிறைய விதமாக வச்சுருந்தாங்க. டார்க் கலர் ஒரு பக்கமும் லைட் கலராக ஒரு பக்கமும் இருந்துச்சுங்க. பழைய பருப்பு, புது டார்க் கலராக இருக்கிற பருப்பு வந்துங்க 6 மாதத்துக்கு முன்னாடி விளைஞ்ச பருப்பாங்க. அது போட்டோம் அப்படின்னா முளைப்பு வந்து முளைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பழைய பருப்பாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு முளைப்பு வராதுன்னு சொன்னாங்க. புது பருப்பு 3 மாதத்துக்கு முன்னாடி விளைஞ்ச பருப்பாக இருந்துச்சுன்னா நல்லாவே முளைப்பு வரும்னு சொன்னாங்க. நாங்களும் புது பருப்பு வாங்கினோங்க. 40 கிலோ வந்து வாங்கியிருந்தாங்க. எடை போட்டு தான் கொடுத்தாங்க. அங்கே வந்துங்க ஒரு கிலோ வந்து 120 ரூபான்னு சொல்லிட்டு பருப்பு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதுவே 4000 ரூபாய்க்கு பக்கமாகவே ஆயிடுச்சு. வர வழியில் சரியான வெயிலுங்க. வெயில் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு கடையில் நிறுத்தி ஜூஸ் வந்து குடிச்சிட்டு வந்தோம். எங்கே போனாலும் சரிங்க, இந்த ஃப்ரூட் மிக்ஸ் தாங்க குடிக்கிறது. அதுதான் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டாந்து பருப்பெல்லாம் ஒரு பக்கமாக உடச்சி விட்டாச்சு. ஈவினிங் போலங்க கருவாடு தொக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு கருவாடு வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டுங்க. 2-3 டைம் நல்லா பச்சை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் ஒன்று, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எல்லாமே சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. கருவாடு வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா சளி தொந்தரவே இருக்காதுங்க. கிளைமேட் அப்பப்போ மாறி மழை பெய்யவும் வெயில் அடிக்கவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். அந்த டைமில் கருவாடு வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கிட்டோம் அப்படின்னா இந்த சளி பிடிச்சுனா கூட ஒரு 2 நாளையில் சரியாயிருங்க. கண்டிப்பாக நீங்களும் குழந்தைங்களுக்கு கருவாடு வந்து கொடுத்து பழக்குங்க. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அம்மா கருவாடு கொடுத்து பழக்கிறதுனால கருவாடு வாசம் கண்டாவே எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் என்னோடய குழந்தைங்களுக்கு வந்து கருவாடு சின்ன வயசுலேருந்தே கொடுக்கும், அவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி வந்து சேர்த்துட்டுங்க. அது கூடயே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவாடையை சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து வதங்க தேவையில்லை, நம்ம அப்படியே சேர்த்துட்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக கறி மசாலா தூள், லைட்டாக சிக்கன் மசாலா தூள் மட்டும் சேர்த்துங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தாங்க இந்த சின்ன கருவாடு வந்து நல்லா வேகும். ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ தாங்க தண்ணி ஊற்றிருந்தேன். இந்த தண்ணியில் வந்து கருவாடு சுத்தமாக வேகவே இல்லை. மறுபடியும் இவ்வளோ தண்ணி ஊற்றிங்க வேக வச்சதுக்கப்புறம் தான் கருவாடு வந்து நல்லாவே வெந்துருந்துச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வெளியடுப்பில் வந்து இட்லி ஊற்றி வச்சுருந்தேங்க. இட்லி வந்து நல்லாவே வெந்துருச்சு. உள்ளடுப்பில் தாங்க போயிட்டு இனிமேட்டுக்கு கொத்தமல்லி சட்னி தாங்க ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
வெளியடுப்பில் ஏதாவது வேலை செஞ்சோம்னா காத்தோட்டமாக நல்லா இருக்குங்க. சாயங்கால டைம் வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் கட்டில் எடுத்து வெளியே போட்டோன்னா அவங்க பாட்டுக்கு விளாண்டுட்டு படிக்கிற வேலை இருந்தாலும் படிச்சுட்டு இருப்பாங்க. நாமளும் அப்படியே காத்தோட்டமாக குழந்தைங்கிட்ட பேசிகிட்டே வேலை செய்யலாங்க. மோஸ்ட்லி ஈவினிங் நேரம் வெளியே தாங்க சாப்பாடு செய்கிற மாதிரி இருக்கும். குழம்பு செய்கிற மாதிரி இருந்தால் மட்டும் உள்ளே செய்வேன். அதுவும் ஒவ்வொரு நாளைக்கு உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா சாப்பாடு செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸிங்க. அந்த பொருளெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 8 மணினாலும் சரிங்க, 9 மணினாலும் சரிங்க, குட்டி பையன் மட்டும் நம்ம வெளியே இருந்துட்டோம் அப்படின்னா அவனுக்கு கட்டித்தரைக்கு போயிட்டு சின்ன குட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பிடிச்சி வந்து வச்சுட்டு கொஞ்சிட்டே இருப்பாங்க. அந்த குட்டியை வந்து விடவே மாட்டான். அதே அந்த குட்டி வந்து ராவடி பண்ணி என்னை விடுறான்னு சொல்லிட்டு கத்தனா கூட விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதை பிடிச்சி கொஞ்சிட்டு விளாண்டுக்கிட்டே இருப்பான். அப்படி இல்லை அப்படின்னா கோழி குஞ்சு இருக்கும் இல்லைங்களா, அதை பிடிச்சி வந்து விளாண்டுட்டு இருப்பான். சரி ஏதாவது பண்ணிட்டோன்னு சொல்லிங்க எங்கள் அப்பா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளே வந்துட்டேங்க. கொத்தமல்லி சட்னிங்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட் நல்லா வதக்கலாங்க. இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துட்டோன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் கூட காரமே இல்லைங்க, லைட்டாக ஃப்ளேவருக்கு மட்டும்தான் பச்சை மிளகாய். அதனால் வரமிளகாய் வந்து ஒரு 2 சேர்த்துக்கிட்டேன். கூடவே தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இது கூடயே சின்னதாக ஒரு புளி வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இது கூடயே கொத்தமல்லி தழை வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் வச்சுங்க, கொஞ்சமாக உப்பு வச்சு அரைச்சோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. லைட்டாக வதங்கினா போதுங்க. சிம்மில் வச்சு வதக்கணுன்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். அன்றைக்கி நம்ம வீட்டில் தேங்காய் இல்லைங்க, அதனால கொஞ்சமாக பொட்டுக்கடலை வச்சு அரைச்சிருந்தேன். இந்த வீடியோ வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோங்க. இந்த நாள் வந்து பருப்பு வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அடுத்த நாள் வந்து போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாமா வந்து கீழ் வயல் ஃபுல்லாகவே பாத்தி கட்டிட்டாங்க. மாமாவுக்கு வந்து இந்த வாரம் நைட் ஷிஃப்ட்டுங்க. வேலைக்கு போயிட்டு வந்து தான் அவர் வந்து பாத்தி கட்டிகிட்டு இருந்தாங்க. கீழ் வயல் பாத்தி கட்டுறப்ப புதன்கிழமை வந்து மாமா பாத்தி பிடிச்சாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து மாமாவுக்கு டே ஷிஃப்ட்டுங்க. புதன்கிழமை வந்து நைட் ஷிஃப்ட்டு. அன்னைக்கு வந்து ஒரு நாள் ஃப்ரீயாக இருப்பாங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். அன்னைக்கு வந்து வேஸ்ட் பண்ணாத இந்த கீழ் வயல் ஃபுல்லாக அன்னைக்கு பிடிச்சி விட்டுட்டாங்க. மேல் வயல்லாங்க வேலைக்கு போயிட்டு வந்து தான் பிடிச்சாங்க. நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்துட்டு ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே தான் மாமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சாங்க. மாமா பிடிக்க பிடிக்க நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பு போட்டு வந்தேங்க. ரொம்ப நாள் காட்டில் வேலை செய்யாத இருக்கவும் நல்லா கீழே குமிஞ்சு கொத்தி வந்து போட முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் போட போட கொஞ்சம் சரியாயிருச்சு. மொதல் நாள்லாங்க நிஜமாலுமே தொடையெல்லாம் நல்லா ரத்தம் கட்டி போயிடுச்சுங்க, பயங்கர வலி. காட்டு வேலை செய்கிறீங்களா அது கண்டிப்பாக அனுபவப்பட்டிருப்பாங்க. மொதல் நாள் வந்து நல்லா கீழே குமிஞ்சிட்டு வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம உடம்போட வெயிட் ஃபுல்லாக அந்த காலில் இறங்கும் இல்லைங்களா, அதனால நல்லா காலை அமுத்தி அமுத்தி எடுத்து மாற்றி மாற்றி வைக்கிறதுனாலங்க கால் ஃபுல்லாக பயங்கரமாக ரத்தம் கட்டி போயிடும். ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு மலை ஏறினா எந்த அளவுக்கு ரத்தம் கட்டி போகுமோ அதே மாதிரி இருக்குங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அன்னைக்கு நைட் வந்து நல்லா சுடு தண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு படுத்துதாங்க அடுத்த நாள் வந்து நல்லா பிஸ்காக வேலை செய்ய முடியும். அப்படியே 2 நாள் செஞ்சால் அப்படியே பழகிருங்க. ஆனால் புதுசாக இந்த வேலை செஞ்சோம் அப்படின்னா அப்படி தாங்க இருக்கும்.
ஃபஸ்ட்டு பருப்பு போடுவோம், எங்கேருந்து எப்படி போடுறதுனே தெரியலங்க. நானும் ஃபுல்லாக வாய்க்கக்கரை ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பருப்பு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு ஒவ்வொரு கைப்பிடியாக எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு இருந்தேன். இதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டுங்க அப்புறமேட்டுக்கு அந்த பாத்திரத்தை எடுத்து பக்கத்தில் வச்சு அப்படியே கொத்தி போட ஆரம்பிச்சிட்டேங்க. அம்மா வீட்டில் இருக்கும்போதும் இது மாதிரி வெள்ளாமையெல்லாம் அங்கே எல்லாமே பண்ணுவாங்க. அதை எல்லாமே சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கேங்க. ஆனால் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் இந்த வேலை செஞ்சதில்லைங்க. காலேஜ் முடிச்சுட்டு ஒரு 2 வருஷம் வீட்டில் இருந்தேங்க. அந்த டைமில் அப்பா அம்மா ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா அவங்க கூட போய் போய் வேலை செஞ்சு நானும் எல்லா வேலையுமே கற்றுக்கிட்டேன். கடலப்பருப்பு போடுற வேலை, வெங்காய காடு பில்லு இழுக்கிறது, வெங்காயம் நடுறது, இது மாதிரி வேலையெல்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேங்க. அது இப்போ நான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நம்ம காட்டில் வேலை செய்கிறதுனால. இப்போ வந்து யாரையுமே எதிர்பார்க்காத நானே எந்த வேலைனாலும் டக்கு டக்குன்னு செஞ்சுறதா இருக்குங்க. யாரையுமே கேட்கறதில்ல எப்படி போடுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் கை வரலங்க. அதுக்கப்புறம் போட போட அப்படியே ஸ்பீடாக போட ஆரம்பிச்சாச்சு. கடலப்பருப்பு போட்டதும் உடனே தண்ணி கட்டணும்னு சொல்லுவாங்க. அந்த மேல் தோல் உளிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு கடலப்பருப்பு வந்து முளைக்காதுங்க. அது பட்டாணி பருப்புக்கு அதுக்கும் அந்த மேல் தோல் லைட்டாக தாங்க இருக்கும். அந்த தண்ணி கட்டலை அப்படின்னா உளிஞ்சிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் முளைக்காது போயிடும். பாப்பா 2 பேரும் குட்டி பாப்பாவாக இருக்கும் போதுலேருந்தே பேபி ஸ்கூலுக்கு வந்து போயிட்டு இருந்தாங்க. ஒன்றாவது ஜாயின் பண்ணதுலேருந்து பேபி ஸ்கூலுக்கு போகிறது இல்லைங்க. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவுனால தம்பி வந்து பேபி ஸ்கூலுக்கு போயிட்டு தான் இருக்கான். அதனால அவங்க தம்பி கூட சேர்ந்துட்டு நானும் பேபி ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களையும் காலையில் கிளப்பி விட்டாச்சுங்க. மிஸ் நல்லா சூப்பராக பார்த்துக்குவாங்க. நாமளும் நல்லா நிம்மதியாக காட்டு வேலை வந்து செய்யலாங்க. அதனால பாப்பா தம்பி எல்லாத்தையுமே மிஸ் வருவாங்க, மிஸ் கூடயே ஏற்றி விட்டுட்டுங்க காட்டுக்கு பருப்பு போட போகலான்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேங்க. நம்ம வாத்து பாருங்க வாங்கணும் இல்லைங்களா, அது வந்து அங்கே நெல்லிக்காய் மரத்துக்கு அடியிலே தாங்க இருக்குது. அந்த நெகிழில் வந்து தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியில் வந்து விளாண்டுக்கிட்டு அங்கே தாங்க இருக்குது. நேற்று இந்த கரணையெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி மாமா போட்டு வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த மரத்துக்கடியில் நெகிழில் போட்டு வச்சுருந்தேங்க. அதை வந்து இன்னைக்கு காஞ்சி போயிடும், அதை இனிமேல் விட்டோம்னா வீணாக போயிடும்னு சொல்லிங்க. காட்டிலேருந்து வந்த கையோட அதெல்லாம் மாமா கட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நான் இன்னும் கொஞ்சம் பருப்பு போடுற வேலை இருக்குது, நான் போய் போட்டு வரேன்னு சொல்லிட்டுங்க. நான் வந்து ஒவ்வொரு பாத்தியாக போட்டுட்டு இருந்தேங்க. ஒவ்வொரு பாத்தி போடுறது, அதுக்கப்புறம் நெகிழில் வந்து உட்கார்றது, அப்படி தாங்க போட்டுட்டு இருந்தேன். அந்த டைம் பார்த்து பயங்கர வெயில், வெயில்னா வெயில் அவ்வளோ அப்படி நல்லா காலை வைக்கவே முடியல மண்ணில், அந்த அளவுக்கு நல்லா சுள்ளுன்னு அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த சைட் போடும்போது ஈவினிங் பாப்பா எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பாப்பாவெல்லாம் கொண்டாந்து காட்டில் உட்கார வச்சுட்டு இந்த சைடு வந்து போட்டு விட்டேங்க. பாப்பாக்கெல்லாம் பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டுங்க வீட்டுக்கு போயிட்டு காட்டுக்கு வரத்துக்கே ரொம்ப இருட்டு கட்டி போச்சுங்க. இன்னும் ஒரு பாத்தி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் வந்து போட்டு விட்டுடலாம், இன்னைக்கு கையோட தண்ணி கட்டுறது கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு சொல்லிங்க அதையுமே போட்டு விட்டாச்சுங்க. இந்த பாத்தி போடும்போதெல்லாம் நல்லா இருட்டு கட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப டயர்டாகி போச்சுங்க. ஒரு மாதிரி சொங்கி மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிங்க நடுவாண்ட ஒரு சரவு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் 2 சரவு போட்டு அதுக்கப்புறம் இது போடலான்னு சொல்லி விட்டு வச்சுருந்தேங்க. அதையும் போட்டு விட்டலான்னு சொல்லிட்டுங்க அதையுமே போட்டு விட்டாச்சு. இப்போ நல்லா இருட்டு கட்டி போச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் gramathu ponnu priya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.